Hi all, welcome to Sai Shopping. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் டிவைஸ் தாங்க. பச்சை கற்பூரம் கொடுக்குறோம், டிவைஸ் இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம ஷாப்பில் யூஸ் பண்ணிட்டு இருக்க டிவைஸை உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். உங்களுக்கு வருமா ஃப்ரெஷ் பீஸாகவே வருங்க. இந்த டிவைஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது டிவைஸோட லைட் ஆன் ஆகும். செகண்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது இப்போ நம்ம போடுறோம் இல்லையா பச்சை கற்பூரம், இதனுடைய வாசனம் வர ஆரம்பிக்குங்க. இதை டெய்லி ஒரு half an hour at least நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். க பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், நமக்கு பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதோ நெகட்டிவிட்டி மைண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்குமோன்னு ஒரு ஃபீல். அது நீங்கள் ரெகுலராகவே பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் பயன்படுத்த பயன்படுத்த அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்யூஷன் தாங்க இது. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது நல்ல ஒரு தெய்வீக லக்ஷ்மி கடாட்சியம் கண்டிப்பாக இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் பூஜை அறையில் யூஸ் பண்ணலாம், கேஷ் பாக்ஸில் யூஸ் பண்ணலாம். வீட்டில் நம்ம எங்கெங்கெல்லாம் பணம் வைக்கிறோமோ அந்த மாதிரி இடத்துல வைக்கும் போது ஒரு நல்ல வைப்ஸ் எப்போவுமே இருக்குங்க. இந்த டிவைஸும் சாய் ஷாப்பிங் பேஜில் அவைலபிள் இருக்குது. பச்சை கற்பூரமும் சாய் ஷாப்பிங் பேஜில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்களுக்கு மேலே கொடுத்துருக்க நம்பரில் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you. Hi all, welcome to Sai Shopping. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் டிவைஸ் தாங்க. பச்சை கற்பூரம் கொடுக்குறோம், டிவைஸ் இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நம்ம ஷாப்பில் யூஸ் பண்ணிட்டு இருக்க டிவைஸை உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். உங்களுக்கு வருமா ஃப்ரெஷ் பீஸாகவே வருங்க. இந்த டிவைஸ் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது டிவைஸோட லைட் ஆன் ஆகும். செகண்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது இப்போ நம்ம போடுறோம் இல்லையா பச்சை கற்பூரம், இதனுடைய வாசனம் வர ஆரம்பிக்குங்க. இதை டெய்லி ஒரு half an hour at least நம்ம வீட்டில் யூஸ் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். க பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், நமக்கு பில்லி சூனியம் அந்த மாதிரி ஏதோ நெகட்டிவிட்டி மைண்ட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி இருக்குமோன்னு ஒரு ஃபீல். அது நீங்கள் ரெகுலராகவே பச்சை கற்பூரம் உங்கள் வீட்டில் பயன்படுத்த பயன்படுத்த அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்யூஷன் தாங்க இது. இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது நல்ல ஒரு தெய்வீக லக்ஷ்மி கடாட்சியம் கண்டிப்பாக இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் பூஜை அறையில் யூஸ் பண்ணலாம், கேஷ் பாக்ஸில் யூஸ் பண்ணலாம். வீட்டில் நம்ம எங்கெங்கெல்லாம் பணம் வைக்கிறோமோ அந்த மாதிரி இடத்துல வைக்கும் போது ஒரு நல்ல வைப்ஸ் எப்போவுமே இருக்குங்க. இந்த டிவைஸும் சாய் ஷாப்பிங் பேஜில் அவைலபிள் இருக்குது. பச்சை கற்பூரமும் சாய் ஷாப்பிங் பேஜில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்களுக்கு மேலே கொடுத்துருக்க நம்பரில் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. Thank you.